அன்பான வணக்கங்கள். New creation 21.5. இங்க வந்து பாருங்க, எங்க மாதவரம் எவ்வளவு அழகா தெரியுது. எங்க ஃப்ரெண்டு லூதியா வீட்டுல இருக்கோம். மேல அண்ணா இப்ப கூட்டு வந்தாங்க. செம்ம காத்து அடிக்குது. மேல வந்து பார்த்தா ஒரு தனியா ஒரு உலகமே இருக்கு சொல்லலாம். பக்கத்துல சர்ச் இருக்கு. டெய்லி அந்த அம்மா வசனம் கேட்பாங்க. ஏன்னா ஒன் ஹவருக்கு ஒன் ஹவருக்கு நமக்கு வசனம் சொல்லும், டைம் சொல்லும். எனக்கே தெரியாது. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே ஒரு பிளானுங்க. என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறேன், அப்புறமா நான் வரேன்டினேன். அவளும் ஒர்க்குக்கு போறா, ஃப்ரீயா இருக்க மாட்டா. எப்பவுமே அந்த அம்மா சண்டே வா சண்டே வாமாங்க. சண்டே வந்து எங்களால் வரவே முடியாது, சர்ச்சுக்கு போயிடுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, குட்டி அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ற பிள்ளைய பார்த்தீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் கிரேவி காட்ட போறேன். சிக்கன் கிரேவியா குழம்பாடி
ரெண்டும் கலந்து செய்யும்.
ரெண்டு கலந்து, ஆனா ஆந்திரா டிஷ். இம்மா காரம் கம்மியா போடுமா?
காரம் மட்டும் இருக்குமா?
ஹாய். பாருங்க, தக்காளி அறுத்தோம். என்னடி கையாலேயே அறுத்துட்ட? ஷாப்பிங் போர்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் பாரேன். இங்கே நம்ம கருவேப்பிலை பிடிச்சிட்டு இருக்காங்க. யூடியூப் சேனல் பார்த்துருக்கியா? யாரை ரொம்ப பிடிக்கும் யூடியூப் சேனல்ல? ஆ சொல்லுடா.
ஆண்டி,
அவ எப்பவுமே சொல்லுவா கிராஃப்ட் தான் உங்களுக்கு பிடிக்கும். ஆனா கிராஃப்ட் தான் போடல. நான் உனக்கு ஒரு சூப்பரா ஒரு கிராஃப்ட் செஞ்சு கொண்டு வரேன். குட்டி பாப்பா செஞ்ச கிராஃப்ட் பாருங்க. கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். லூக்கா 6:38. அவ செஞ்சு வச்சிருக்கிறான். இங்க கூட பாருங்க பாருங்க, சின்ன வயசுல எப்படி இருக்கு போட்டோல. கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
நம்ம மற்றவங்க கொடுத்தா ஏசப்பா நம்மளை கொடுப்பார்.
சொல்லி பொண்ணு என்ன சொல்லுச்சு? அந்த ஆண்டி எவ்வளவு கலரா இருக்காங்க, இந்த ஆண்டி கருப்பா இருக்காங்க. இதுல எப்படி எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுக்கு? அந்த ஆண்டி வெளியே இருந்தா எனக்கு என்ன? அதுக்காக நானும் வெளியே வர முடியும்.
என் ஃப்ரெண்டு இவ்வளவு அழகான காட்டாத பேய் மாதிரி இருக்கான்னு சொல்றா. சாவடிச்சிருவேன். கேஷுவலான வீடியோ, ஒரு vlog வந்து அப்படிதான் இருக்கும். சரியா? ப்ரிப்பரேஷன் பண்ணி யூடியூப் பண்றவங்க அது நல்லா இருக்காது. விஜயம்மா வசனம் கேட்க போகுது இப்போ. 7ஆ 8? ஏய் 8 மணி. ஐயோ நான் லேட்டா வந்துட்டேன் போல.
நீதிமொழிகள் 14:24. கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவர்கள் பாக்கியவான்கள். நீதிமொழிகள் 24:14 அடி.
24, 14:24.
14:24. கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவர்கள் பாக்கியவான்கள். நீதிமொழிகள் 14:24. கடாய் வச்சுட்டாங்க. இங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க போறாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கோங்க.
எப்படி பாத்தீங்களா? அதான் சொல்லிட்டு இருக்கேன், யூடியூப்ல வீடியோ மட்டும் பாக்குறது சும்மா அப்படியே பாத்துட்டு இருக்கிறது. வீடியோ எடுத்தா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அம்மா சிக்கன் குழம்பு நல்லா இருக்குமாடா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கும்.
சூப்பர்.
கடுகு, கடலை பருப்பு, அதெல்லாம் நாங்க எடிட் பண்ணி தூக்கிடுவோம். உளுந்து பக்கத்துல ஒரே நாய்ஸா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இது நல்லா இல்லைன்னா வாய்ஸ் ஓவர் தான் கொடுப்போம். ஐயோ க்ளோஸ் பண்ணிட்டோம். வெங்காயம், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டாச்சு. நல்லா பொன்னிறம் ஆகுற வரை நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாருங்க, நல்லா தண்ணியா அரைச்சிருக்காங்க. சூப்பர். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதுவும் நல்லா வதக்கிற பிறகு போட்ட அதுக்குள்ள மெமரி ஃபுல்லாக ஆயிடுச்சுங்க. கல் உப்பு தான் மேடம் யூஸ் பண்றாங்க. அதுக்கு அடுத்தது மஞ்சள் தூள். இது என்ன தூள்?
காரம் மிளகாத்தூள்
இது தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கழுவி வச்சிருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துக்கலாமா?
அம்மா செய்யற டிஷ்லேயே எது பிடிக்கும் பாப்பா உனக்கு?
சிக்கன்.
சிக்கன் தான் பிடிக்குமா? பாத்தியா, சிக்கன் தான் பிடிக்குமா?
சிக்கன் தான். எனக்கு தமிழ் சரியாக வர மாட்டேங்குது,
தமிழ் நல்லா தான் வருது.
சொல்ல தெரியல.
அதாவது சூப்பரா இருக்கு தமிழ் வந்து. ஆஃப் தமிழ், ஆஃப் தமிழ் இல்ல, ஃபுல் தமிழ் தான் பேசுறேன். அந்த ஸ்டைல் நல்லா இருக்கு.
ஸ்டைல் நல்லா இருக்கு.
அது ஸ்கூல்ல படிக்கும் போதெல்லாம் இப்படி அவளுக்கு தமிழ் வந்து வராது. அதாவது நல்லாவே பேசுவா. இப்ப என்னன்னா ரொம்ப கேப் ஆயிடுச்சுல, ஃபுல்லாவே தெலுங்குக்காரங்க கூட தான் பேசிருக்கனால அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. இங்க பாருங்க பேக்ரவுண்ட் டைல்ஸ் எல்லாம் இப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு. இது யார் செலக்ட் பண்ணா?
வாங்கப்பா.
அண்ணா வந்து, அதாவது பாப்பாவுடைய அப்பா எங்க ராஜு அண்ணா நல்லாவே வீடை வந்து சூப்பரா அவர் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. அழகா இருக்கு. இப்போ வந்து தண்ணி ஊத்திக்க போகிறோம்.
சிக்கனை தண்ணி ஊற்ற மாட்டேன்னு சொல்லுவாங்க, ஆனால் நான் கொஞ்சமாக ஊற்றிப்பேன்.
நானும் ஊற்றுவோமா?
ம்
அப்பதானே குழம்பு திக்கா வரும். கிரேவி வச்சா கொஞ்சம், கிரேவி வச்சாலும் ஊற்றணும், கறி வேகும்ல.
ஆமாம்,
ஓகே, அதுக்கடுத்தது இப்போ மூடணுமா?
மூடணுமா திறக்கணுமா?
மூடி வைக்கணும்.
நான் மூடி மூடி தான் வைப்பேம்மா, சும்மா சும்மா திறக்க மாட்டேன். இப்போ ஒருத்தர்லாம் திறந்தே செய்வாங்கல்ல மொத்தம் ஆற வரைக்கும்.
ஆமாம் ஆமாம். பாரு உன்னோட டிஷ்ஷு பாரு, எவ்வளோ அழகா இருக்கு பாரு.
ம், நல்ல வாசனை வருதா?
இப்போ இந்த மிளகாத்தூள் தான் எல்லாத்துக்கும் போடுவேன். நம்ம வீட்டில் அரைக்கிறது. நீ அரைப்பியா? இல்லை அம்மா அரைச்சி கொடுப்பாங்களா, மாமியார் அரைச்சி கொடுப்பாங்களா?
என்னது என்ன என்ன என்னது புரியல.
யார் அரைச்சி கொடுப்பா?
யார் அடிச்சு கொடுப்பா?
நீயே அரைச்சிடுவியா?
இல்லை இல்லை,
என்னென்ன சேர்த்துருக்க மிளகா பொடியில?
தனியா, சீரகம், மிளகு.
ம் ம் கொஞ்சம் சத்தமாக சொல்லு, எல்லாருக்கும் யூஸ் ஆகும்ல.
தனியா, சீரகம், மிளகு, அப்புறம் அந்த மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சள் கொம்பு,
ஆ ம் ம் ஆ மஞ்சள் மஞ்சள். ஆ ஆ கொம்பு மஞ்சள். அதுக்கு அடுத்தது
அப்புறமா ஒரு 2 கிலோ காஞ்ச மிளகாய்.
காஞ்ச மிளகா. ஓகே, நல்லா கலராக இருக்குதே உன்னோட சிக்கன் கிரேவி. ஷர்ட்டு தச்சிருக்கிறா இவன் வந்து யூடியூப் பார்த்தே ஃபுல்லாவே தச்சிடுறா. எங்க லூதியாமா செம்மையா தச்சிருக்கா. அந்த அது காட்டிடி அந்த பாவாடை. ஏய் எனக்கு ஒன்றும் தச்சு குடுறியே.
இது வந்து இன்னும் நான் ரெடி பண்ணேன்.
ஆ சூப்பர்.
இதெல்லாம் அட்டாச் பண்ண ஃப்ராக்கு.
ம் இங்க பாத்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு. ஏம்மா இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது இது இந்த மாடல்லாம் ரொம்ப ஃபேமஸ்லாடி. துணி எடுத்து தச்சியா லூதியாமா இது இப்போ புடவையா?
இல்லை இல்லை, புடவை கட் பண்ணி வச்சு
சூப்பர். அது காட்டு.
இன்னும் ஜாயின் பண்ணல, இது அட்டாச் பண்ணல.
இது யாருக்கு?
இது சின்ன பாப்பா.
ஆ ஏ நீ இவளுக்கு யூடியூப் பார்த்தா நல்லா புரியுதுங்க, எனக்கு கொஞ்சம் புரிய மாட்டேங்குது.
இந்த
அதான் டெய்லரிங் கிளாஸ் போயிட்டேன். இவ தான் சொன்னா யூடியூப் பார்த்தே கற்றுக்கொடி ஈஸியாக இருக்குடினா. நான் யூடியூப் பார்த்தே லூஜா தச்சிடுறான். செம்ம டேலண்டட். வேற என்னம்மா தச்சு தச்சிருக்க?
நிறைய நிறைய ட்ரெஸ் தைச்சிருக்கேன், நானே தைச்சிருக்கேன்.
பாருங்க, இதெல்லாம் லூஜா தச்சது யூடியூப் பார்த்து.
இதெல்லாம் பழ
யூடியூப்ல எந்த சேனல் அது? தெலுங்குல
தெலுங்குல நல்லா இருக்கு.
ஓப்பன் பண்ணி காட்டு. சூப்பரா இருக்கு.
இதெல்லாம் பழம் தைச்சா நான் போட்டு போட்டு.
இதுவும் பாப்பாக்கு பட்டு பாவாடை சட்டை தான் தச்சிருக்கிறா. ஏய் வா சூப்பர் டி. நீ டெய்லரிங்கே தச்சு குட்டி எல்லாருக்கும் பிளவுஸ.
ஐயோ, தேவையில்லாமா, நான் ஒரு தச்சா போதும்.
ஆமா நல்லா இருக்குடி, சூப்பரா. ம்
இதெல்லாம் வாங்கி லேசெல்லாம் வாங்கி தான் தைச்சேன்.
ம் நல்லா இருக்கு. கிரீன் செம்மையா இருக்கும் பட்டு பாவாடை சட்டை. நான் கூட சின்ன வயசுல இதே மாதிரி கிரீன்ல வச்சிருந்தேன்.
ஐயோ
பொம்மைக்கு பொம்மையை ரெடி பண்ணிட்டு கம்மலை பாத்தியா? இல்ல கம்மல்
பாபி காலையே நம்ம ஊர் காலாக்கி வச்சிருக்கா பாப்பா. பாபி கேள் கெட்டப்ப பாத்தீங்களாங்க? தாவாணி, பாவாடை சட்டை, பின்னாடி ஜடை. அதான் நம்ம பாபி கேர்ளையும் நம்ம இந்தியன் கேர்ள் ஆக்கியாச்சு. சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைரி வந்து நமக்கு வந்து தமிழ்ச்செல்வி ஆண்டி சப்ஸ்கிரைபர் வந்தாங்க 1ஆம் தேதி. அப்போ எனக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு போனாங்க திருச்சியிலேருந்து வந்து. இப்போ ரெண்டாவது டைரி என் ஃப்ரெண்டு லூதியா கொடுத்துருக்குறான். தையல் கிளாஸுக்கு டைரி ஒன்று புதுசாக போகணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் நான் வெறும் ரஃப் நோட்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனேன். எஸ் இப்போ இன்றைக்கி எனக்கு டைரி கொடுத்துட்டாரு. எப்படி இல்லை?
உனக்காக தான் அப்படியே வச்சிருக்கேன்.
அதான் நம்ம நினைக்கிறோமோ அது நடக்கும் போல. தையல் கிளாஸுக்கு டைரி இல்லையே. ப்ளஸ் வந்து சாமுக்கும் புது டைரி கிடையவே கிடையாது. அவருக்கு இந்த வருஷம் நான் டைரியே கொடுக்கல. தெரியல அவர் கொடுப்பனா இல்லைன்னா டெய்லரிங் கிளாஸ் போடுவானான்னு தெரியல. புகழ மாட்டான். என்னடா செல்ல வேணும், நான் செஞ்சதுல என்ன பிடிச்சிருந்துச்சு?
குலாப் ஜாம்.
அவ குலாப் ஜாம் வேணுமா என்கிட்ட குழந்தை சொல்லியிருக்கா, நீ வர நான் உனக்கு குலாப் ஜாம் செஞ்சு தரேன். இது நான் அங்கிள் மேல இருக்க அங்கிள் நம்பவே மாட்டாரு.
வியாபாரம்
நிஜமா குலாப் ஜாம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா நான் செஞ்சிருந்தது? அதாவது ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் அவளுக்கு குலாப் ஜாம் செஞ்சு கொடுத்தாங்க வீட்டுக்கு வரும்போது. அதை கேட்டுட்டே இருக்கா போல.
இப்பயும் கேக்குறேன், குலோப் ஜாம் வேணும் வந்து.
கண்டிப்பா நான் செஞ்சு தரேன் ஆன்ட்டி. பண்ணியிருந்தா போல 400 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கலாம். நல்லா இருக்கு துணி. நான் வந்ததுனால என் ஃப்ரெண்டு கரம் மசாலா போடுறாளாங்க. என்னன்னு சொல்றா பாருங்க. கரம் மசாலா. பாப்பாக்கு என்னுடைய கிராஃப்ட் சேனல் காட்டுறேன். ஆனா கிராஃப்ட் சேனல்ல வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுது. New craft 21.5 அதுவும் ஐயோ ஈக்குவல் 5 போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுல வீடியோ போட்டே 2 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் வருது. இது இந்த பாரு எவ்வளவு சப்ஸ்கிரைப் பண்ணல. ஏய் இவ்வளவா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருப்ப?
அது எந்த இல்லாமா எங்க ஹஸ்பண்டுமா.
சரி அண்ணா அதை பண்ணி வைப்போம். அண்ணா யாரா இந்த மூஞ்சிங்கன்னு பாப்பாரு. ஆஃப் ஆச்சு. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
ஏம்மா போதும், ஏம்மா போதும் போதும் போதும்.
இன்னும் போதா?
தெலுங்கு ஸ்டைல்
எங்கள் சார் கொஞ்சமாக
எனக்கு
சாப்பாடு.
சாப்பிடுவாரு.
எனக்கு போதும், எனக்கு போதும்.
என்ன அங்கே போடவே இல்லை ஃபஸ்ட்டு.
இல்லை இல்லை போதும்,
எங்கே போதும்?
நான் அப்பவுமே டேஸ்ட் பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க.
சாப்பிட்டு எடுத்துக்கிறேன், நீ வருத்தப்படாத. அப்படியா? முன்னாடியே சாப்பிட்டுக்கிறேன் நீ.
எஸ்,
சும்மா சொல்லாத, சாப்பிடுங்க. கூச்ச வீணா எடுக்கூச்ச வீணா.
காட்டுங்க, நான் உங்களை எடுங்க. சூப்பராக இருக்காங்க.
பிரமாதம்,
இல்லை, நல்லா நல்லா நல்லா
சொல்லுங்க, பிரமாதம்.
சூப்பரா இருக்கு.
தலை இடிச்சு போறீங்க அதுக்கு.
நல்லா இருக்கா பாபாமா?
வச்சுக்க மாட்டேன், நீ கவலைப்படாத.
இது மாமாவா?
ராக நல்லா இருக்காமான்னு கேட்டேன்.
மாமா.
லூதியாவும் சாம் தான் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ். கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க அவள் காலேஜ்லேருந்து ஸ்கூல்லேருந்து.
சூப்பரா இருக்கு,
ஏ சூப்பராக இருக்காங்க.
வேற லெவல், வேற லெவல். நல்லா இருக்கு, நம்பவே மாட்டேன்.
இல்ல
நல்லா இருக்கு சொல்றேன்ல, உண்மைதான் சொல்றேன், சூப்பரா இருக்கு சொல்றேன், நான் நம்ப மாட்டேன்.
இல்ல, உண்மையா சொல்லுங்க.
நல்லா இருக்கு. நான் நல்லா இல்லைன்னா வச்சுக்கா, இப்படி போடணும், கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கலாம், காரம் சேர்த்துலாம் சொல்லிடுறேன்.
ம்.
ஆனா சூப்பரா இருக்கு உண்மையா பார்த்தீங்கன்னு வச்சுக்க, நம்ம பாண்டியன் ஹோட்டல்ல சாப்பிட்ற மாதிரி சூப்பரா இருக்கு.
அப்பா
பாண்டியன் ஹோட்டலோட நல்லா தான் இருக்கு. ம் சூப்பராக இருக்குங்க, வேற லெவல், வேற லெவல்.
லூதியா செய்த கறி குழம்பு.
ஏன் உட்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஏங்க என்னங்க சொன்னீங்க? எங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் சமைக்கிறதுக்கு இப்படி ஒரு திறமை இருக்கேன்னு நினைச்சீங்களா நீங்க? ஆ?
நான் வந்து கேமரா ஆன் பண்ண முடியே சொல்லிட்டேன். நம்ம வந்து இருங்க, நான் கேமரா ஆன் பண்ணிக்கிறேன், திருப்பி சொல்லுன்னு சொல்றேன். குளோரியோட ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி சமைப்பாங்க நான் எதிர்பார்க்கல. ஏன்னா குளோரியா சும்மா தான் சொன்னாங்க.
அப்ப எனக்கு மட்டும் தான் ஃப்ரெண்டா லூதியா? அவ பாத்தியாடி ராகவ?
எங்க எல்லாரும் தான் ஃப்ரெண்ட்ஸு இருந்தாலும் வந்து சொல்லணும்ல, அவங்க ஒரு கேங் இருக்குல்ல, பியூட்டி கேங். அதான் சொல்றேன், பியூட்டி, அந்த பியூட்டி கேங்குக்காக சொல்றேன்.
சைலண்ட் சைலண்ட் கேங் இது.
சைலண்ட் கேங் வெளியே வந்து வெளியே வருவாங்க அவங்க.
எப்ப வெடிக்குமோ அப்ப வெடிப்போம்.
சூப்பரா இருக்கு, பிரமாதமா இருக்கு. இன்னும் அந்த கேங்ல இருக்கவங்களா எங்க சமைச்சு
குழந்தை ஊட்டுதுங்க அம்மாக்கு. திடீர்னு அவ ஃபர்ஸ்டே ஊட்டிட்டா, நான் திரும்ப பார்த்து எமோஷனல் ஆயிட்டேன். எங்க அம்மா எனக்கு கிட்டே சேர்க்க மாட்டாங்க, அடிப்பாங்க சுத்தம் இல்லைன்னு. நீங்க அவ கருப்பா இருக்கா சொன்னா, கொஞ்சம் வெள்ளையாயிட்டாவது வந்துருக்கனால.
ஒன்ஸ் அப்பான் டைம் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா உனக்கு? பிறந்ததுக்கு முன்னாடி
கண்ணாடி போட்டுக்கினே.
நீ ரொம்ப பழசா போற, நீ ரொம்ப நீ ஃபியூச்சர் தாண்டி போயின்னு இருக்கிற. நான் சொல்றது கொஞ்சம் கொஞ்சம் கேட்க இருக்கல.
லூதியம்மா, ராகு ஏதாவது பண்ணது ஞாபகம் இருக்கா லூதியம்மா உனக்கு?
நான் இருக்கேன்.
என்னடி ஞாபகம் இருக்கு?
அதான் நம்ம குரூப் அப்படியே கிராஸ் பண்ணிட்டு இப்படியே போதும்.
ஏங்க ஏங்க எங்க குரூப்பை பாத்துட்டு போறீங்க?
Off the TV, off the TV, off the TV.
எங்க குரூப்பே பாத்துட்டு போயிருக்கீங்க நீங்க.
எனக்கு அப்ப தெரியாது யாரோ பாக்குறாருன்னு.
ஏன்னா குரூப் எல்லாம் பார்த்துட்டு போலையா?
அப்படியாடி?
அதுக்கப்புறம் காலேஜ் முதல்ல தான் தெரிஞ்சது, ஓஹோ குளோரி தான்
ஓய், என்னதான் பாத்துருக்கானு.
இவ்வளவு காரணம் நான் இல்லை, இந்த பிரேம் பையன் தான் சொன்னான். நீ வந்து நம்ம வந்து அவங்க கண்ணு மட்டும் போய் போய் வந்துருக்கிற சொல்லிட்டு அப்படி போய் சுத்தி சுத்தி கூட்டிட்டு வரணும் ஒரே இடத்துக்கு.
அவ ஸ்கூல்லே சொல்றா உங்களை.
ஸ்கூல்லயே பாத்திருக்கேன் நானு.
பாத்தீங்களா? சாட்சி இருக்கு, சாட்சி இருக்கு.
சாட்சி இருக்கா குளோரி.
போதுங்க. பாருங்க, இது யார் தெரியுமா? இதான் குளோரி. இது வந்து இந்த பாப்பா வரைஞ்சிருக்கு பாருங்க.
ஏன், பாருங்க, திருமுகத்தை காட்டுங்க.
குளோரி பாருங்க, வாத்து மாதிரி இருக்கு பாருங்க, வாத்து மாதிரியே. இந்த ஷேப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாத்து மாதிரியே தெரியும். முகத்தை பார்த்தே வச்சுக்க பேய் மாதிரி இருக்கும் பாருங்க. ரெக்கெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த பக்கம் ரெக்க போட்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ இருக்கு பாருங்க. அந்த போட்டோ வந்து குளோரி ஆன்ட்டி இப்போ பேர் எழுதிருந்தாங்க.
பாரு, என்ன வரைஞ்ச மகாராசி.
ஓகே, ஆமா, பாப்பா தான் பாத்தீங்கன்னா குளோரி வரைஞ்சி வச்சு
உனக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்கு. என்ன வரையணும் நீ ட்ரை பண்ணிட்டல.
வேற மாதிரி வரைஞ்சிருக்குங்க பாருங்க. பாப்பா சூப்பரா வரைஞ்சிருக்கு இந்த போட்டோ, அருமையான போட்டோ. ஹாய்.
என் ஃப்ரெண்டு தைச்சது பாருங்க, சூப்பரா இருக்கு. பட்டு பாவாடை சட்டை. இங்க பாருங்க, இது இந்த சட்டையும் பாருங்க. பா செம்மல.
ம், நீ கூட நீ தச்சிய பாம்பு ட்ரெஸ்,
எனக்கு அவ ஸ்கர்ட்டு தச்சு தரேன் இருக்கா. இங்க பாருங்க, இதான் பாவாடை. இன்னும் மேல இது வைக்கணும். இது எல்லாம் புடவையிலே தச்சிருக்கா. எவ்வளவு டேலண்டட், ஸோ டேலண்டட்.
அதாவது புடவை எடுத்து தைச்சிருக்காங்க.
இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
லூதா கிட்ட ஒரு புடவை கொடுத்து தைச்சிரும் உங்களுக்குன்னு.
ஏய், புடவை கொடுத்தா ஃப்ராக் தைப்பியா முடியுமா?
என் தங்கச்சி குத்தி வச்சிருக்கு. அம்மா.
ஃப்ராக்கா?
நேரம்
8 மணிக்கு வசனம் முடிஞ்சிச்சு. இப்போ 9 மணி ஆயிடுச்சு, 1 ஹவர் ஆயிடுச்சு. என்ன வசனம்ட்டு தெலுங்குல சொல்றத அவ வந்து தமிழ்ல நமக்கு டப்பிங் பண்ணுவா.
டப்பிங் இல்லை பேரு டிரான்ஸ்லேட்.
ஃபர்ஸ்ட் வசனம் வந்து நீதிமொழிகள் 14:24.
సమయము రాత్రి 9 గంటలు. ఒకని ప్రవర్తన యెహోవాకు ప్రీతికరమగునప్పుడు ఆయన వాని శత్రువులను సహా వానికి మిత్రులుగా చేయును. సామెతలు 16:7.
என்ன அர்த்தம் நீ? ஏன் அண்ணா, என்னண்ணா வசனம் தமிழ்ல சொல்லுங்கண்ணா.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?